வணக்கம். Kovai Nilgiri செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். குன்னூர் நகராட்சி காந்திபுரம் இந்திரா நகரில் 25 ஆண்டுகளாக அடிப்படை தேவைகள் செய்து தரப்படவில்லை என்று புகார். குன்னூர் காந்திபுரம் இந்திரா நகர் பகுதியில் தடுப்புச் சுவர்கள், நடைபாதை உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் இன்றி கடந்த 25 ஆண்டுகளாக அவதிப்பட்டு வருவதாக பொதுமக்கள் பெரும் அதிருப்தி தெரிவித்தனர். குன்னூர் நகரத்தின் முக்கிய பகுதிகளில் ஒன்றான காந்திபுரம் காலனியில் கடந்த 25 ஆண்டுகளாக அடிப்படை வசதிகள் வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து வருகின்றனர். நடைபாதை அமைப்பு, கழிவுநீர் வடிகால் உள்ளிட்ட முக்கிய தேவைகள் இன்னும் பூரணமாக நிறைவேற்றப்படாததால் பொதுமக்கள் நாள்தோறும் கடும் சிரமங்களை எதிர்கொண்டு வருகின்றனர். பெரும்பாலான வீடுகளின் அருகிலும் நடைபாதையிலும் கழிவுநீர் ஓடிக்கொண்டிருக்கின்றன. இதனால் தினசரி நடைபாதைகளில் செல்வது கூட பெரிய சவாலாக மாறியுள்ளது. பள்ளி செல்லும் குழந்தைகள், வேலைக்கு செல்லும் பெண்கள், முதியவர்கள் என்ற அனைவரும் இந்த அவல நிலைமையால் பாதிக்கப்பட்டுள்ளனர். பள்ளி குழந்தைகள் கால்வாயில் தவறி விழும் நிலைமைகள் ஏற்பட்டிருக்கின்றன. பலமுறை புகார் கொடுத்தோம், ஆனால் நிர்வாகத்திடமிருந்து எந்தவிதமான நடவடிக்கையும் இல்லை என்று அப்பகுதி பொதுமக்கள் வேதனையுடன் தெரிவித்துள்ளனர். இந்த பகுதி நகரமன்ற உறுப்பினரை பார்த்தே பல வருடமாகிவிட்டது. நகரமன்ற உறுப்பினரும் ஒன்றும் செய்யவில்லை, நகராட்சி நிர்வாகமும் ஒன்றும் செய்யவில்லை என்று புகார் தெரிவிக்கின்றனர். மழைக்காலங்களில் இந்த பிரச்சனை மேலும் மோசமடைகிறது. கழிவுநீர் தண்ணீருடன் கலந்த மழைநீர் வீதிகளில் பாய்கிறது. இது தொற்று நோய்களுக்கு வழிவகுக்கக்கூடும் என்று பொதுமக்கள் பெரும் அதிருப்தி தெரிவிக்கின்றனர். அரசியல்வாதிகள், அதிகாரிகள் வாக்குறுதி மட்டும் கொடுக்கின்றனர், ஆனால் நடைமுறை நடவடிக்கை எதுவும் எடுக்கவில்லை என்று ஒருவர் கடும் கண்டனம் தெரிவித்தார். இதுகுறித்து நகராட்சி மற்றும் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் எதிர்நோக்கி காத்திருக்கின்றனர். இந்திரா நகர் மக்களின் 25 ஆண்டுகால அடிப்படை தேவைகள் நிறைவேறுமா என்பது விடை தெரியாத கேள்விதான். Kovai Nilgiri செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
இருக்குமே போட்டுருங்க. பால்வாடி டீச்சர் இல்லை.
இருக்கானா டீச்சர்?
பால்வாடிக்கு டீச்சர் இருக்குது. ஏ பால்வாடிக்கு ஏன் டீச்சர் இல்லை?